என் கணவரை இழந்து அந்த அதிர்ச்சியில் இருக்கும்போதே எங்கள் வீட்டு குலதெய்வம் போயிட்டதை கேள்விப்பட்டு நான் ரொம்ப வேதனைப்படுறேன். எனக்கே இவ்வளோ வேதனையாக இருக்கும்போது ஜானம்மாவுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. நான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேரும் புகழோடு இருக்கிறதுக்கு அந்த தெய்வந்தான் காரணம். எனக்கு நல்ல எப்படியெல்லாம் நான் நடந்துக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தாரு அவரு. எனக்கு குருவாக இருந்தார். என் வீட்டுக்காரர் போனதுக்கப்புறம் பெங்களூருக்கு வந்து எனக்கு எவ்வளவோ தைரியம் சொன்னார். அவரை மறக்க முடியாமல் இன்னைக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு கூட கடவுள் தான் ஒரு தைரியத்தை கொடுத்து, நான் எல்லாரையும் கேட்டுக்கிறது என்னன்னா, ரொம்ப பேர் அவரை பார்க்கணுன்னு துடிச்சியாக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சின்னவருடைய ஆத்ம சாந்தி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.